வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Zee Entertainment Enterprises. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக நூற்றி முப்பத்தி ஆறுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி நாலு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு வரும்போது ஒரு மாடரேட் ரிட்டர்ன் ஆகும், ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு வந்து கொஞ்சம் லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் ஆகும் தான் இப்போ இவங்களால எடுக்கிறாங்க. டெப்ட் to equity point zero one, almost ஜீரோன்னு சொல்லலாம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பன்னெண்டுன்னு வர்றதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இது கிட்டத்தட்ட கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அப்படியே ஃப்ளாட்டாக தான் இருக்குது, பெரிய மூ மியூட் இல்லை. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லிக்குன்னு வரும்போது இவங்க வந்து கொஞ்சமாக ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு ரெவென்யூ ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து குவார்டர்லிக்கு ஒரு நைன் டு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஒன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டும் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ நம்ம கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கோடி ரூபா, நூற்றி நாற்பது நூற்றம்பது கோடி ரூபா கிட்ட ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாதியாக குறைஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சு எழுபத்தி ஆறு புள்ளி அஞ்சுன்னு ரொம்ப குறைஞ்சு போயிட்டது. அதனால இபிஎஸும் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சு பாயிண்ட் எயிட் அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் ஆறுன்னு வருது. இது போன குவார்டரை காட்டிலும் கம்மியாக இருக்கு. அப்போ இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு எடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொன்னாக்க நம்மளால அதை உறுதிப்படுத்த முடியாது. அடுத்தடுத்த குவார்டருக்கு சீக்வன்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா தான் டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த மூணு குவார்டர் நாலு குவார்டர் நம்ம பார்ப்போமே, இந்த நாலு குவார்டர் இங்கே வரைக்கும் பார்ப்போம், ஜூன் இருபத்தி அஞ்சு வரைக்கும் நம்ம பார்க்கலாம் இந்த இடத்துல இருந்து. அவன் அதுக்கு முன்னாடிலாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலாம் நெகட்டிவாக போயிட்டு இருந்தேன், பாசிட்டிவாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ அப்படின்னு க்ரோத் ரேட்லேயே இருந்தவன் செவன் பாயிண்ட் த்ரீ வரைக்கும் க்ரோத் ஆயிருக்கிறான். இது வரைக்கும் நமக்கு வந்து இதுல இருக்கிறான், இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான். திடீர்னு இப்போ இந்த இந்த இயர் இந்த குவார்டர் குறைஞ்சிருக்கிறான். இது சஸ்டெயின் ஆகுதா இல்லாட்டி அடுத்த குவார்டருக்கு எதுவும் பூஸ்ட் ஆகுதா அப்படின்னு பார்ப்போம். ஜி என்டர்டெயின்மெண்ட்ல பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எல்லா இதுலேயுமே இருக்கு. அவங்க நமக்கு இந்த ட்ராமா போடுறது அதர் லாங்குவேஜஸ்லையும் இருக்குது. அதே மாதிரி சீரியல்லாம் போடக்கூடிய அந்த ப்ரைம் டைமும் இருக்குது. அதே மாதிரி நியூஸும் இருக்குது. அதனால இவங்களுக்கு இப்போ சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய அந்த எலெக்ஷன் டயத்தில் நியூஸ் சேனலில் ஏதாவது செட்பேக் இருந்துச்சுன்னா அது வந்து ஃபோக்கஸ் ஆகிறது கொஞ்சம் மேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இனிமேல் வந்து நல்லா போகத்தான் செய்யும். பார்ப்போம் இவங்க எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் ரெண்டு புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க இந்த குவார்ட்டருக்கு. இன்ஸ்டிடியூஷன்ஸில் ரெண்டு புள்ளி இருபத்தி ஒரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃபோட கரண்ட் ஹோல்டிங் ஏழு புள்ளி ஆறாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் முப்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் இருபத்தி அஞ்சு புள்ளி நாலாவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி பதினேழு புள்ளி இருபது, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி இருபத்தி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி நாலு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி எண்பத்தி மூணுன்னு வருது. ஸோ இப்போ இவன் வந்து நமக்கு வந்து சென்சிட்டிவ் ஸ்டாக் அப்படிங்கிறதுனால point seventy five point two ஃபைவ்க்கெலாம் நம்ம இது கொடுக்கணும், வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஸோ இப்போ இவங்க வந்து பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்க்கு கரெக்ஷன் வந்துச்சுன்னா பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது தொண்ணூற்றி நாலாக இருக்குது. அதே மாதிரி ஒன்னுக்கு மூவ் ஆச்சுன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு, ஒன்றுக்கு மூவ் ஆச்சுன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு, ஒன் பாயிண்ட் டூக்கு மூவ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஒன் பாயிண்ட் டூ அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழு வருது. இப்போ வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு one point two. So one point five அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி கிட்டக்க வரும். நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுக்குவோம். என்ன இதெல்லாம் வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இதோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அசஸ் பண்ணோம். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஆறு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஒன்று புள்ளி ஏழு, அதை காட்டிலும் பாயிண்ட் டூ கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டு விஷயமா கீழே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது உறுதிப்படுத்தப்படுது. என்னன்னாக்க ஒன்று இங்கே வந்து பாயிண்ட் டூ கம்மியாக இருக்குது, ஆவரேஜ் எஸ்டிமேஷனையும் எக்ஸிட் ஆக போகிறதையும் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷனில் பாயிண்ட் டூ கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து Q two and Q one Q டூவோட க்ரோத் ரேட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க டக்குன்னு வந்து இவங்க வந்து ட்ரேடர்ஸ் வந்து இவங்க வந்து அவங்க ப்ராஃபிட் புக் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த ரிஸ்க் ஃபேக்டரை வந்து கொஞ்சம் வந்து கூட இருக்குது. அதாவது கீழே உடைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ரிஸ்க் ஃபேக்டர் சப்போர்ட் பண்ணுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் டூக்கு கீழே எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட்ல இருந்து எஸ் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம ப்ரைஸ் ஓவர்வியூ பார்த்துருவோம். எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் அறுபத்தி ஒம்போதுலேருந்து அறுபத்தி எழு சாரி அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி அஞ்சு, எஸ் டூ தொண்ணூற்றி எட்டுலேருந்து நூற்றி அஞ்சு. மிட் பாயிண்ட்னு பார்க்கும்போது, அதாவது எஸ் டூ எஸ் ஒன்னோட மிட் பாயிண்ட் நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஒன்று, எஸ் ஒன் நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து நூற்றி எண்பத்தி ஆறு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், போன தடவை மிட் பாயிண்ட் வரைக்கும், அதாவது எஸ் டூ கிட்டக்க இவன் சப்போர்ட் எடுத்துட்டு மிட் பாயிண்ட் வரைக்கும் க்ரோத் ஆகிட்டு இப்போ திருப்பி எஸ் டூவில் வரான். இந்த இடத்துலேருந்து அப்படியே சப்போர்ட் எடுத்து அவன் இந்த இந்த இடத்துலயே சப்போர்ட் எடுத்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆனான்னாக்க எஸ் ஒன்னோ இல்லாட்டி பிபி வரைக்குமோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த குவார்ட்டருக்கே அவ்வளோ தூரம் போகுமான்னா நம்ம யோசிக்கக்கூடியது. இந்த குவார்ட்டருக்கு நம்ம எடுக்கிறது நம்ம எஸ் டூ, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட்டு. கீழே சப்போஸ் உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் இதுதான் நமக்கானது இருக்கும். மோஸ்ட்லி இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடு கவனி கவனிப்போம். அப்படி அந்த இடத்துல எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட்டு கொஞ்சம் நல்லா கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள் எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.